இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
இறைவன் மீது அன்புடையவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரம். மகான்களின் மகத்துவம் பகுதி இரண்டு. அதாவது ஏற்கனவே மகான்களை சந்திக்கும் முன்பு எப்படி செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே உள்ள பதிவில் வெளியிட்டிருந்தேன். உணவு ஒழுக்கமான பிண உணவை, அதாவது இறந்து போன உயிர்களின் உடலை உண்பது மிக மிக தவறு, தப் அதை செய்தல் கூடாது. இரண்டாவது மது கூடாது, புகைப்பழக்கம் கூடாது. இந்த மூன்று பழக்கங்களும் இல்லாதவையே உணவு ஒழுக்கம். இந்த மூன்று பழக்கமும் தவிர்த்தவர்கள் மட்டுமே மகான்களை தொடர்பு கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லை, அந்தந்த காலத்தில் வாழும் மகான்களுக்கு பொறுப்புகள் இருக்கும், அதை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே போய் அவர்களை குற்றம் குறை காண்பது மிக மிக தவறு. கல்வி கற்றுக்கொள்ளும் ஆசான்களிடமும் இதே மாதிரி உணவு ஒழுக்கத்தோடு நீங்கள் செல்ல வேண்டும். அது மட்டுமில்லை, ஆலயங்களுக்கும், அது எந்த ஜாதி மத இன மொழி வேறுபாடின்றி எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் அங்கு இதே உணவு ஒழுக்கத்தோடு சென்றால் அங்குள்ள நற்பலன்களையும் நல்ல எண்ண அதிர்வலைகளையும் நம் உடலானது ஏற்றுக்கொண்டு கிரகித்து கொண்டு நல்ல ஆரோக்கியமோடு இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஆகவே உணவு ஒழுக்கம் மிக மிக அவசியம். உடலான வீடு முழுமையாக கட்டுவதற்கு அடித்தளமாக இருப்பது உணவு ஒழுக்கமாகும். அப்போதே அந்த உடலான வீடு அடித்தளம் மிக உறுதியாக இருக்கும், இயற்கையை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இருக்கும், அல்லது இடிபாடுகளில் சிக்கும் என்பது அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி அந்தந்த காலத்தில் வாழும் மகான்களின் இடத்தில் அவர்கள் பெயரில் உள்ள இடத்தில் பணி செய்தால் மட்டுமே நற்பலனாகும். அது தவிர்த்து இல்லறத்தாரோ இல்லறத்தாருடைய உறவுகளுக்கோ அவர்கள் ஒழுக்கங்களை கடைபிடிக்காதவர்களுக்கோ அவர்கள் கூறிய ஒழுக்கங்களை கடைபிடிக்க கசக்கிறது என்று வாதாடுபவர்களுக்கோ அவர்களை விட்டு பிரிந்து ஒழுக்கம் கசக்கிறது என்று தூரத்து உறவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற நட்புகளாக இருந்தாலும் சரி, ஒழுக்கம் கசக்கிறது எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி கல்வியை தொடர மாட்டேன் என்று சொல்கிறவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் உதவிகள் செய்வது கூடவே கூடாது. காரணம், அது மிகப்பெரிய தண்டனையாகும். ஏனென்றால் மகான்களுக்கு செய்யும் உதவியானது துறவு நிலையை அதிகரிக்கக்கூடியது. ஆகவே அதை எல்லாருக்கும் தர முடியாது, எல்லாருக்கும் அந்த உதவியை செய்ய முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கான தகுதியும் அதுக்கான கல்வி அறிவும் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவியை அந்த மற்ற உடலானது
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பயன்படுத்த முடியும். அங்கே போய் சண்டை சச்சரவுகளை செய்யக்கூடாது. அது மிக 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 தவறான ஒரு விஷயம். எல்லா உயிரையும் நேசிக்க வேண்டும், எல்லாரையும் அன்பு செய்ய வேண்டும். அவர்களை வந்து அந்தந்த காலத்தில் வாழும் மகான்களை குற்றம் குறை காண்பது மிகப்பெரிய பாவம். அவர்களுக்கு இறைவன் எந்த மாதிரி அமைப்பை கொடுத்து இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் இப்படி மக்களை நெருங்க முடியும், இந்த வாழ்க்கை முறையோடு இருந்தால் மக்களுக்கு உதவி செய்ய முடியும் என்ற ஒரு சில விஷயங்களை கையாண்டு வைத்திருப்பார்கள். அதை போய் நாம் கலைத்து விடக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை பண்போடு சொல்லி அன்போடு பெற்று வர வேண்டும். அவர்கள் வந்து ஒளி தேகம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த பரம்பொருளானவரை எந்நேரமும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே அங்கே போய் நீங்கள் பொய் பேசினாலும் அது துன்பத்தையே உருவாக்கும். நன்மையை பேசினால், அவர்களை புகழ்ந்து பேசினால், நீங்கள் யார் அங்கு அந்தந்த காலத்தில் வாழும் மகான்களை சந்திக்கின்றீர்களோ அவர்களுக்கு நாற்பது வயதை கடந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க ஒளி தேகத்தோடு தான் இருப்பார்கள். அந்த ஒளியை அவர்கள் மட்டும்தான் காண முடியும், பிறரால் காண முடியாது என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள்தான் அதை முயற்சி செய்து பார்த்தார்களே ஒழிய மற்றவர்கள் தன் உடலைக்கு முயற்சி செய்யவில்லை என்பதால் அதை மற்றவர்கள் பார்க்க முடியாது. ஆகவே உணர்ந்து கொள்ள முடியும். அவங்க வாய் வார்த்தையினாலேயோ இல்லை அவர்களுடைய முகத்தில் உள்ள தெளிவை வைத்தோ இல்லை இன்னும் சில பல அடையாளங்கள் இருக்கு, அதை கொண்டு அவர்களை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதை விட்டு விடுத்து விட்டு அங்கே போய் சோதனை செய்கிறேன் அல்லது வேற எதையாவது குற்றம் குறை கூறுகிறேன் என்று தயவு செய்து அதெல்லாம் செய்து காலத்தை வீணாக்காதீர்கள். அவர்கள் அன்பு அன்பு நிறைந்து நீங்கள் அங்கே பேசினால் அந்த ஒளியானது, அந்த பரம்பொருள் சக்தியானது, அந்த அருட்பெருஞ்சோதியானது நமக்கு நன்மை கண்ணாடி போன்று. நீங்கள் கண்ணாடியை பார்த்து என்ன செய்தால் அது உங்களுக்கு பிரதிபலிக்குமோ அதே போல் நீங்கள் என்ன பேசுகின்றீர்களோ அதேதான் உங்களுக்கு காட்டி கொடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அங்கு போய் கடுஞ்சொல் பேசாதீர்கள். அவர்களிடத்தில் அன்பு செலுத்துங்கள், பணிவோடு இருங்கள், அன்போடு இருங்கள். அன்பு செலுத்த மட்டுமே நமது உள்ளம் இருக்கிறது. உள்ள கழிவுகள் நீங்கும். நமது நாவு நல்லதை பேசி நல்ல அதிர்வலைகளை உருவாக்க வேண்டும். அனுதினமும் காலஞ்சென்ற மகான்களை நம் நல் நினைவோடு நினைத்து அனுதினமும் அவங்கள் பட் பட்ட துயரங்கள், கஷ்டங்கள் இதையெல்லாம் நினைத்து நாமல் மெல்ல மெல்ல நம்மளுடைய வாழ்க்கையை மேல்நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.